திமுக, அதிமுக, அமமுக என பிரதான கட்சிகளும் கூட்டணிகளுக்கு தொகுதிகளை ஒதுக்கிட்டாங்க. அந்த கட்சி தலைமையும் தங்களுடைய வேட்பாளர்களை அறிவிச்சிருச்சு. இதுல தந்தை எவ்வழியோ தனையனும் அவ்வழியே என திமுகவும் நாங்கள் மட்டும் என உங்களுக்கு சளைத்தவர்களா என அதிமுகவும் மாறி மாறி வாரிசுகளை கொண்டு வந்து இறக்கிவிட்டனர். இதனால் தீவிரமாக வேலை பார்த்து வந்த இரண்டு கட்சி தொண்டர்களும் அதிருப்தி அடைந்தார்கள் என்பது வேறு விஷயம். ஆனால் மூத்த புள்ளிகள் தங்களுக்கு வாய்ப்பு இல்லாததால் அதிர்ச்சியில் உள்ளனராம். குறிப்பாக அதிமுகவின் சிட்டிங் எம்பிக்கள் பெரும்பாலானோருக்கு தற்போது வாய்ப்பு கொடுக்கப்படவில்லையாம். மீண்டும் வாய்ப்பு தராத கிட்டத்தட்ட 17 அல்லது 18 எம்பிக்கள் திமுக பக்கம் அல்லது அமமுக பக்கம் தாவலாமா என யோசித்து வருகிறார்களாம். இது குறித்து உறுதியான தகவல் இதுவரை வரவில்லை என்றாலும் இப்படி ஒரேடியாக இத்தனை எம்பிக்கள் இன்னொரு கட்சிக்கு செல்வார்களேயானால் அதுவும் இப்படிப்பட்ட நேரத்தில் கட்சி தாவுவது என்பது அதிமுகவிற்கு பெரும் பின்னடைவைத்தான் ஏற்படுத்தும். அத்துடன் மாற்றுக் கட்சியான திமுக அமமுகவுக்கோ கூடுதல் பலத்தை பெற்றுக் கொடுக்கும். இப்போதைக்கு அதிருப்தி அதிமுக எம்பிக்கள் மாற்றுக் கட்சியான திமுக அமமுகவிற்கு தூது அனுப்ப தொடங்கியுள்ளார்களாம். அங்கிருந்து பதில் வருவதை பொறுத்துதான் அடுத்த கட்ட நகர்வு என்னாகும் என தெரிய வரும் என்று சொல்லப்படுகிறது. ஏற்கனவே கண்ணப்பன் பிள்ளையார் சொல்லி போற்றுவிட்டார். இப்படியே போனால் கடைசியில் மெகா கூட்டணி என பெயர் தேய்ந்து போய் விடுமோ என்கிற கலக்கம் தொண்டர்களிடையே எழுந்துள்ளதாம்.